Audio Jungle.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் உள்ள பாலமுருகப்பெருமான் ஆலயத்தில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தெற்கு தட்டார தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாலமுருகப்பெருமான் ஆலயத்தில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான பாரம்பரியமிக்க சூரசம்ஹாரம் வைபவம் வெகு விமர்சையாகவும் பக்தி பரவசத்துடனும் நடைபெற்றது. விழாவை ஒட்டி முன்னதாக முருகப்பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் ஆட்டுக்கிடாய் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் ஆலய வளாகத்தில் சூரசம்ஹார நிகழ்வு தொடங்கியது. முருகப் பெருமானை எதிர்கொள்வதற்காக அசுர படைகள் தயாராக நின்றன. முதலில் மாயையே உருவான யானை முகம் கொண்ட தாரகாசுரன், அதன் பின்னர் சிங்க முகாசுரன் ஆகியோரை முருகப்பெருமான் தனது வேல் கொண்டு வீழ்த்தினார். இறுதியாக ஆணவத்தின் வடிவமான சூரபத்மன் போருக்கு வந்தான். அவனது ஆணவத்தை அடக்கி அவனை வதம் செய்து முருகப்பெருமான் ஆட்கொண்டதோடு சூரபத்மனை தனது வாகனமான மயிலாகவும் சேவற்கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். இதை பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் போரில் வீழ்ந்த சூரனின் சப்பரத்தில் வெட்டுண்ட தலைக்கு பதிலாக சேவல் முகம் பொருத்தப்பட்டு பின்னர் அந்த சேவல் முருகப்பெருமானின் கொடியில் கட்டப்பட்டு சேவற்கொடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சூரசம்ஹார நிகழ்வை நேரில் கண்டு மெய்சிலிர்த்த ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேல் வேல் வெற்றிவேல் என பக்தி முழக்கமிட்டபடி முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வில் உடையார்பாளையம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருளை பெற்றனர்.